அங்க யாரோ ஒருத்தன் இருக்கான் யூபிக்காரன், அவன் நேர தமிழ்நாட்டுக்கு வந்தான்னா இங்க உள்ள கம்பனை பாராட்ட முடியும் அவனால, இங்க உள்ள ஒரு ராமர் கோவிலுக்கு போக முடியும். இங்க இருக்கிறவன் அங்க உள்ள ஒரு ராமர் கோவில் போக முடியும், அங்க உள்ள ராமாயணத்தை பாராட்ட முடியும். இது எப்படி அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்டு வழிமொழிய. இந்த ஒன்றுபட்டு வழிமொழிந்து என்ன கான்செப்டை எஸ்டாப்ளிஷ் பண்றோம், என்ன தத்துவத்தை எஸ்டாப்ளிஷ் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா கொடிது கடிந்து, ஒரே தத்துவம் தான். அது என்ன தத்துவம் அப்படின்னா கொடிது கடிந்து, டெரரிசமுக்கு ஒரு முடிவு கட்டணம். என்ன அதாவது லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படிங்கிற தத்துவம். இந்த லோகா சமஸ்தா சுகினோ பவந்துங்கிறதுக்கான பலவேறு உருவங்கள் தான் திருமால், சிவபெருமான், ராமன், கண்ணன் எல்லாம். ஒன்றுபட்டு வழிமொழிய கொடிது கடிந்து, கொடிது கடியும்படியான, அதாவது டெரரிசமை வந்து ஒழிச்சு கட்டும்படியான கோல், கோல் திருத்தி செங்கோலை எடுத்து அந்த செங்கோலால நீதி வழங்கி படுவது உண்டு. மக்கள் கொடுக்கிற டாக்ஸை எடுத்துண்டதை உள்ளது உள்ளபடி அதே மக்களுக்கே இன்னும் பல மடங்காக நலன் விளங்கும்படியாக செலவழித்து கொடுத்து பகல் ஆற்றி, படுவது உண்டு பகல் ஆற்றி, இனிது உருண்ட சுடர் நேமி முழுது ஆண்டோர். இப்பேற்பட்ட இந்த ஸ்கெப்டாரை வச்சுட்டு இருக்கக்கூடிய, செங்கோலை வைத்து கொண்டிருக்கக்கூடிய இனிது உருண்ட சுடர் நேமி, மதுரமாக ஆனால் அக்னிஜுவாலையோட கூட உருண்டு இருக்கக்கூடிய சக்கரம் இருக்கே, அந்த சக்கரத்தை வைத்து கொண்டிருக்கக்கூடிய சக்கரவர்த்திகள், சக்கரவர்த்திங்கிற கான்செப்டை சொல்றார். அந்த சக்கரவர்த்திகளுடைய முழுது ஆண்டோர். இந்த பூமி இருக்க ஹிமாலயத்திலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அதனுடைய இன்விசிபிள் சென்டராக முழுது ஆண்டோர் இருக்காளே, அப்பேற்பட்ட சக்கரவர்த்திகள் எந்த வழியில போனாலோ முழுது ஆண்டோர் வழி, அந்த வழியை காப்பவனே வழி காவலா அப்படின்னு யானை கச்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறையை வாழ்த்துகிறார். இடியென முழங்கு முரசின் வரையா ஈகை குடவர்கோவே. முழங்கட்டம் முரசு, ராஜாவோட ராஜபேரிகை முழங்கட்டம். என்ன வரையா ஈகை குடவர் கோவே, இந்த கோர்க்கானே மன்னன், அவன் வந்து வரவர்கள் அத்தனை பேருக்கும் வாரி வழங்கக்கூடிய மன்னன். அப்போ வாரி வழங்குதல்ங்கிற தானம், கொடிது கடியறது அப்படிங்கிற எல்லோரும் இன்புற்றிருக்கவேங்கிற பாவம், இந்த பாவத்தை தத்துவமாக கொண்டு, இதை உணர்வாக கொண்டு, இதை வந்து பேஷனாக கொண்டு உருவெடுத்த ஒரு பண்பாடு. அந்த பண்பாட்டினால தாங்கப்பட்டது இந்த நாடு. இதை காட்டக்கூடிய சங்கப்பாட்டு பெரிய விஷயம் அது.